எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இந்திரா பெண் முன்மாதிரி கல்யாண சங்கத்திலேருந்து வந்து இந்த கருத்தரங்கு நடந்துகிட்ருக்கு. இந்திரா பெண் முன்மாதிரி கல்வியாளர் சங்கம் வந்து ஒரு பாலியல் தொழில் புரியும் பெண்களுக்கு அவர்களாக அவர்களுக்கு அமைக்கப்பட்ட சங்கம். இதில் வந்து அவங்க பெண்கள் வந்து கடத்தப்படுவதை நிறுத்துறதுக்கும், புதிதாக வரும் பெண்கள் பாலியல் தொழிலில் ஈடுபடுமா படாமல் தடுப்பதற்கும், அவர்களுடைய உரிமைக்காகவும் அவர்கள் குழந்தைகள் மேம்பாட்டிற்காகவும் அமைக்கப்பட்ட சங்கம் இது. இது கடந்த ஹெச்ஐவி எய்ட்ஸுக்காக நிறைய நிறுவனங்கள் வேலை செய்து கொண்டிருந்தாலும் எங்களுடைய உரிமைக்காக வேலை செய்வதற்கு எந்த ஒரு நிறுவனமும் முன் வரல. அதனால் இந்த சங்கத்தில் நாங்கள் சங்கத்தை அமைச்சோம். இதில் மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டு பேர் உறுப்பினராக இருக்காங்க. சென்னையில் மட்டும் நாங்கள் கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி சிஎம்முக்கு ஒரு லெட்ரு போட்டிருந்தோம். என்ன அப்படின்னாக்கா, எங்கள் பாலியல் தொழில் புரியும் பெண்கள் பாதுகாப்பான ஒரு தொழில் செய்யக்கூடிய இடம் வேணும் அப்படின்னு கேட்டு மனு அனுப்பியிருந்தோம். அதற்கு எந்த ஒரு தகவலும் இல்லை. அதை குறித்து நாங்கள் வந்து எங்கள் பெண்கள் இடையே ஒரு கருத்தரங்கு வச்சு கலந்துரையாடல். ஏன்னா அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு இடம் தேவைப்படுது, அவங்களுக்கு அதில் என்னென்ன தேவைகள் இருக்கணும், அதனால் என்னெல்லாம் நன்மை இருக்கும், அதில் என்ன அட்வொகேசி தேவை, அதில் எப்படி வன்முறையை தடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி ஒரு கருத்தரங்கு காலையிலேருந்து இன்றைக்கி மூணு ஐம்பது வரைக்கும் நடந்தது. அதில் கலந்து கொண்ட ஒரு மூணு குழுவாக பிரித்து அதில் அவர்கள் சொன்ன பதிலை இன்றைக்கி நாங்கள் உங்கள் முன்னாடி வைக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பான இடம் பாதுகாப்பான இடம் தொழில் பண்ணக்கூடிய ஒரு பெண்கள் டி நகரில், பாரிஸில் பார்த்தீங்கன்னா பீச்சில், இந்த மாதிரியான ஒரு சில இடங்களில் அவங்க போய் நின்று தொழில் செய்யக்கூட முடியலை. அதுக்கான அவங்க இடம் கேட்குறாங்க. அது எந்த மாதிரியான ஒரு இடத்துல அமையணும் அப்படின்றதையும் அவங்க முன் வச்சுருக்காங்க. அதில் உங்கள் பத்திரிகை நிறுவனம் முன்னாடி நாங்கள் வச்சுருக்கோம். இருந்தும் அவங்க என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு இடமா இருக்கணும், அதில் அத்தியாவசியமான தேவைகள் குடிநீர், மின்சாரம், இந்த மாதிரி கேன்டீன் போன்ற வசதி, பஸ் போக்குவரத்து, பண பரிமாற்றத்துக்கான பேங்க் ஏடிஎம் வசதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா போலீஸ் பாதுகாப்பு இருக்கணும், பெண் காவலராக இருக்கணும் அதுக்கு. அதுக்கப்புறம் அவங்களுடைய சிகிச்சைக்காக க மருத்துவ உதவிக்கு ஆம்புலன்ஸ் முதற்கொண்டு மருந்தகம் அங்கேயே கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியான வசதிகள். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள அங்கே ட்ரைனிங்கு, தொழில் மட்டும் பாலியல் தொழில் மட்டும் செய்கிறதில்ல, அவங்களுக்கு ஒரு கைத்தொழில் தெரிஞ்சிருக்கணும். அதை வச்சு அவங்க செக்ஸை குறைச்சிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரியான ஒரு சென்ட்ரு அங்கே வேணும், ட்ரைனிங் சென்ட்ரு. அது வந்து கைத்தொழில் பயிற்சி, ஓட்டுநர் பயிற்சி, கணினி பயிற்சி, இந்த மாதிரியான ஒரு பயிற்சி சென்டராகவும் இருக்கணும். வழக்கறிஞர் உதவியர் அங்கே தேவைப்படுது. அவங்களுக்கு சட்ட உதவியாக ஏதாவது வேணும் அப்படின்னா அங்கே அது மாதிரியான ஒரு உதவிக்கு வழக்கறிஞர்களும் தேவைப்படுது. அது போக இது இந்த இடம் கொடுத்தா என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறையினரால் ஏற்படும் பிரச்சனைகள் இருக்காது, பொதுமக்களால் பிரச்சனை எதுவும் ஏற்படாது, தரகர்கள் பிரச்சனை இருக்காது, கஸ்டமர் பிரச்சனை, ஏன்னா இப்போ ஒருத்தர் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பணம் கொடுக்காம போயிடுவாங்க, அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்காதாங்க. அதுக்கப்புறம் பதினெட்டு வயசுலேருந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு வரும்போது நாங்கள் அனுமதிக்க போகிறது கிடையாது. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கடத்தப்பட்டு புதுசாக வேறு மாநிலத்திலேருந்தோ இல்லை எங்கேருந்தோ நாங்கள் கூட்டிகிட்டு அந்த இடத்துக்கு வராங்க அப்படின்னாலும் அந்த கடத்தலை தடுக்கிறதுக்கு பெண்ணாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் அங்கே மீட்கப்படும். அதுக்கப்புறம் ஒரு கூட்டமைப்பாக அந்த இடத்துல இருப்பாங்க. மருத்துவ வசதி, ஏன்னா தெரியாமல் எத்தனையோ பெண்கள் வந்து இந்த தொழில் செய்கிறாங்க, அந்த இடத்துக்கு வரும்போது அவங்களுக்கு மருத்துவ உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய சட்ட சட்டத்திற்கான ஆலோச சட்ட ஆலோசகர் அங்கே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய குழந்தைகளே வந்து இந்த தொழிலை வராமல் இருக்கிறதுக்கு அவங்க மேம்பாட்டுக்கான உதவிகள் அங்கே செய்வோம். அதுக்கப்புறம் அரசு திட்டங்கள் தானாக அங்கே கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அரசு திட்டம், நலத்திட்டம், காப்பீட்டு திட்டம், இந்த மாதிரியான இதெல்லாம் இடம்லாம் அந்த இடத்துல உருவாகும். இந்த ஒரு இதுக்காக தான் அந்த இடத்த கேட்டிருக்கோம். வன்முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வன்முறைகளில் நம்ம வந்து நிறைய வன்முறைகள் நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நம்ம அங்கே வந்து காவல்துறையில் நாங்கள் காவல்துறை வந்து குறைய சொல்லலை, இருந்தாலும் அந்த காவல்துறை இனி ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கணும் திடன் உடனே அப்படின்ற மாதிரி நாங்கள் பார்க்குறோம். அதுக்கப்புறம் பெண்கள் குழந்தைகள் கடத்தப்படுறத வந்து நம்ம வந்து பொதுமக்கள் இல்லை சமுதாயம் இல்லை யாராக இருந்தாலும் எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது, அது இந்த இடத்துல வரும்போது நாங்கள் அதையும் நாங்கள் தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். மற்ற என்ஜிஓக்கள் வந்து எங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அட்வொகேசி பார்த்தீங்கன்னா அட்வைஸ், இப்போ நம்ம வந்து வழக்கறிஞர் இருக்காங்க அப்படிங்கையில் இவங்க வேற அவங்க வேறன்னு வேறுபாடின்றி அவங்களுக்கு மனித நேயத்தோட வந்து வழக்கறிஞர்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சட்டத்துக்கு முரம்பாக எது நடந்தாலும் அந்த முறை உடன்பாட்டை நாங்கள் எடுத்துக்கொண்டு போகும்போது அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு ரேஷன் கார்டு ஓட்டர் ஐடி கிடைக்கல அப்படிங்கையில் இந்த பாலியல் தொழில் புரியும் தானே அப்படின்னு வேறுபாடு பார்க்குறாங்க. அந்த மாதிரியெல்லாம் அரசாங்கம் பார்க்கக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு நான் விஷயங்களுக்காக நாங்கள் இதை எடுத்துகிட்டு போயிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் என்னென்ன நிலைமையில் இந்த இடம் கொடுத்தா நன்மை ஏற்படும், அதுக்கான அட்வைஸ் என்ன இருக்குன்றதெல்லாம் நாங்கள் அதன் இந்த கருத்தரங்கு மூலமாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அந்த இதுவும் நாங்கள் ப ப்ரெஸ் மீட்டில் கொடுத்துருக்கோம், அந்த பேப்பரில் நீங்கள் அதையும் பாருங்கள். இன்னும் வேறு எதுவும் நாங்கள், ஏன்னா இது நாங்கள் எதுக்காக இதை கொண்டு போகிறோம், எத்தனையோ வருஷங்களாக நாங்கள் இந்த இடத்த வந்து கேட்கணும் கேட்கணும்னு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இதோட மூணாவது முறை நாங்கள் ப்ரெஸ் மீட் போட்டிருக்கோம். இதில் வந்து எங்களுக்கு எந்த ஒரு தெளிவான ஒரு பதிலும் எங்களுக்கு வராதனால தான் இந்த கருத்தரங்கு க கலந்துரையாடலாம் வச்சுருக்கோம்.